கரூர் மாவட்டம் பிச்சம்பட்டியில் கடந்த 23ஆம் தேதி 17 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து தேசிய ஆணைய அதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து வந்த நிலையில் தேசிய ஆதி திராவிடர் மற்றும் குழந்தைகள் நல ஆணைய அதிகாரிகள் விசாரணை தொடங்கியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு தொலைபேசி வழியாக தகவல் தருகிறார் கரூர் செய்தியாளர் பாலகிருஷ்ணன். அவரோடு பேசுவோம். வணக்கம் பாலகிருஷ்ணன்.
வணக்கம்.
இப்போ இந்த கரூர் மாவட்டத்துல 17 வயது சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உயிரிழந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து ஆணைய அதிகாரிகள் வந்து இப்ப விசாரணை நடத்தி வருகிறாங்க. அந்த விசாரணை குறித்து விரிவான தகவல்களை சொல்லுங்க.
இந்த தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல துணை ஆணையர் ராமசாமி, விசாரணை அறிக்கை அதிகாரி இனியன் இவங்க தலைமையில வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல தமிழக குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தோட தலைவி சரஸ்வதி ரங்கசாமி வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் தரப்புல பார்த்தோம்னாக்கா திருச்சி சரக போலீஸ் டிஐஜி செந்தாமரை கண்ணன் தலைமையில போலீசார் வந்து கடந்த 3 நாட்களாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதே போல எஸ்பி அலுவலகத்திலையும் இது சம்பந்தமான ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த கரூர் மாவட்டம் பிச்சம்பட்டியில வந்து விரிவான போலீஸ் ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா தரப்புமே வந்து அந்த பக்கத்தை நோக்கி இருந்துட்டு இருக்கு. இப்போ
பாலகிருஷ்ணன், இப்போ இதுல வந்து எந்த மாதிரியான விசாரணை வந்து இப்ப நடந்து வருகிறது? போலீஸ் தரப்பில் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க பாலகிருஷ்ணன்?
போலீஸ் தரப்புல இந்த சம்பவம் குறித்து அந்த பிச்சம்பட்டி பகுதியை சேர்ந்த சுமார் ஒரு 10 பேரிடம் வந்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. ஆனா வந்து குற்றவாளிகள் ஒன்றும் அடையாளம் கண்டுபிடிக்கப்படலை. இது சம்பந்தமா வந்து அந்த பகுதியை சேர்ந்தவர்களிடம் தீவிர விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். இதே போல 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் வந்து தீவிர விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
பாலகிருஷ்ணன், இந்த 17 வயது சிறுமி கொலைப்பட்ட சம்பவம் குறித்து பல தகவல்களை கொடுத்தீங்க.
ஆமாம்.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.